சர்வதேச அளவில் புகழ்பெற்ற விளையாட்டுகளில் ஒன்று ஹாக்கி. இந்த ஆட்டத்தில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகள் ஒரு முனையில் வளைந்த நீண்ட கனமான குச்சியை கொண்டு பந்தை அடித்து விளையாடுவார்கள். ஒரு அணியில் பதினோரு பேர் இடம் பெறுவார்கள். ஹாக்கி விளையாட்டில் பயன்படுத்தப்படும் பந்து நூற்றி அறுபது கிராம் எடையும் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் சுற்றளவும் கொண்டதாக இருக்கும். பந்தை அடிக்க பயன்படுத்தும் மட்டை ஸ்டிக் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இது எண்பத்தி ஆறு முதல் தொண்ணூற்றி நான்கு சென்டிமீட்டர் அளவில் இருக்கும். மட்டையின் அடிப்பகுதி வளைந்து இருக்கும். இதில் ஒரு முனை தட்டையாகவும் மறுமுனை உருளை வடிவிலும் இருக்கும். இதில் தட்டையான பகுதியை பயன்படுத்தியே பந்தை அடிக்க வேண்டும். உடன் விளையாடுபவர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் பந்தை அடிக்கக்கூடாது. அதுபோல எதிர் அணி வீரரின் தோள் பகுதிக்கு மேல் உயரமாக பந்தை அடிக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒலிம்பிக் போட்டியில் ஆண்கள் ஹாக்கி இடம்பெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் ஒலிம்பிக் போட்டியில் பெண்கள் ஹாக்கி போட்டிகள் சேர்க்கப்பட்டன.